அரோகரா நடைபெறுகிறது மாவை கந்தனுக்கு.
மாருத புரவீக வல்லி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசியானவர் குதிரை முகத்துடன் தோன்றியதன் காரணமாக.
பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் வந்து யானைக்கு மாலை போடுறாங்க.
இந்த ஒரு ஆலயத்திலும் கிடைக்காத
என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும்.
யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசாமி திருக்கோயில்.
ஈழத்தை பொறுத்தவரையில் அபிஷேக கந்தன் என்று பெருமையாக அழைக்கப்படுகின்ற.
மாவை கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. அதுக்காக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எல்லா இடத்துலையும் வந்துட்டு பக்தர்கள் வந்துட்டு இங்கே குவிஞ்சு கொண்டிருக்கணும். இன்னும் செய்ய சொல்ல போனோம் என்றால் இப்போ வீதி முழுக்க வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா அரோகரா கோஷம் மூலங்க வந்துட்டு பார்த்தோம்னா அந்த கும்பாபிஷேகம் வந்துட்டு இப்போ நடந்து கொண்டிருக்கு. இன்னும் செய்ய சொல்ல போனோம்னால் ராஜகோபுரத்துக்கான கும்பாபிஷேகம் இப்போ நடந்து கொண்டு அந்த மக்கள் அனைவரும் வந்துட்டு இந்த கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா அந்த புடைசூழை வந்து இப்போ கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கு. மற்ற அந்த மேலேருந்து வரக்கூடிய அந்த கும்பத்தண்ணியில வந்துட்டு கொஞ்சமாக தங்களுக்கு கிடைக்கணுன்றக்காக வந்துட்டு பார்த்தோம்னா மக்கள் வந்துட்டு முண்டி அடிச்சு கொண்டு கோயில் வாசல், அதாவது கோபுரத்தை கிட்ட நெருங்கி செல்கின்ற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்படியே வந்து பார்த்தோம்னா அவ்வளோ தூரம் வந்து பக்தி பூர்வமா இவ வந்து பார்த்தால் அந்த கோபுரத்தின் வாசலை நோக்கி மக்கள் நெருங்கி போறதையும் பார்க்கக்கூடியதா இருக்கு.
பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியாக காலை எட்டு ஐந்து எட்டு ஐந்துக்கு சரியாக ராஜகோபுரத்துக்கான கும்பாபிஷேகம் முடிஞ்சுது.
இதில் பாருங்க, கும்பாபிஷேகத்துக்காக அழைக்கப்பட்ட யானை இருக்குது. இங்கே இரண்டு யானைகள் வந்து கும்பாபிஷேகத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கு பாருங்க.
திருவிழா அற்புதமாக அமைகிறது. மாவை பெருங்கோயில் ஈழ பொருள் தரவல்லது.
இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்து நிறைய ஆதீன முதலெல்லாம் வந்துருக்கேன் பாருங்க.
யாழ்ப்பாணத்தில் பழமையான ஊரான மாவிட்டபுரம், அதில் முக்கியமான இரண்டு பொருள் தருவதாக உரைக்கப்படுகிறது.
அங்கே வந்து இங்கே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க கூடிய இருக்கு.
சக விட்ட சகபுரம் சூரனாகிய மாமிதத்தை இருகூறாக்கிய பின் இறைவன் எழுந்தருள் கந்தசுவாமி கோவில்.
ஓம் நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். எல்லாம் வல்ல மாவிட்டபுரம் கந்தப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய இந்த குரோதி வருட பங்குனி உத்தர நல்ல முகூர்த்தத்திலே நாங்கள் எல்லோரும் இங்கே மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலய முன்றலிலே ஒருங்கு கூடியிருக்கின்றோம். எம்பெருமானுக்கு ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இன்று மீண்டும் மகா கும்பாபிஷேகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தூபிகளுக்கான கலசங்களுக்கான அபிஷேகங்கள் எல்லாம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே மாவை கந்தப்பெருமான் ஈழத்தை பொறுத்தவரையில் அபிஷேக கந்தன் என்று பெருமையாக அழைக்கப்படுகின்ற மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் வரலாற்று சிறப்பு மிக்கது. அப்படிப்பட்ட இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம் இன்று கும்பாபிஷேகம் காண்பது நாங்கள் எல்லோரும் செய்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியம் என்று சொல்லி தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் இங்கே ஈழத்திலே எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். கந்தபுராணம் சொல்லுகிறது, சிவன்தான் முருகன், முருகன்தான் சிவன், சிவன் வேறு முருகன் வேறு அல்ல என்பதை எங்களுடைய கந்தபுராணம் எடுத்து சொல்லுகிறது. அந்த விதத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சாரமாக கந்தபுராண கலாச்சார மரபு காலம் தொட்டு இங்கே பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு சூழலிலே கந்தபுராண படனம் முதலிய பல்வேறுபட்ட முருக வழிபாடு இங்கே மேலோங்கி இருக்கக்கூடிய இந்த பூமியிலே இன்று மாவிட்டபுரம் கந்தன் இந்த கும்பாபிஷேகம் காண்பது எங்கள் எல்லோருக்கும் ஒரு விடிவை தர வேண்டும். தமிழர்கள் படுகின்ற இன்னல்கள் எல்லாம் குறைவடைந்து இந்த மண்ணிலே அனைவரும் நல்ல வடிவாக சந்தோஷமாக மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே மாவை கந்த பெருமானை பிரார்த்தித்து ஆசி கூறி அமர்கின்றோம். ஓம் நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
புனித சேத்திரங்களிலே புனித சேத்திரங்களிலே இரண்டு சேத்திரங்கள் புனிதமிக்கவை. முருக திருநாட்டை திருமூலர் பெருமான் அவர்கள் சிவபூமி என்று மிக தொன்மையானவை, புனிதமானவை, அவை நீண்டகால வரலாற்றை கொண்டவை, அற்புதம்.
மாவை கந்தனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, மாவை கந்தனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றி முருகனுக்கு, மாவை கந்தனுக்கு. அற்புதமாக அப்பன் திருக்கும்பத்திலே தன்னுடைய தரிசனத்தை தருகிறான். இறைவன் தருகிறான்.
வருகிறான் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, மாவை கந்தனுக்கு அரோகரா. மழை பெறுகிறது மாவை கந்தனுக்கு அரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தேவதகந்தம் வலம் வருகிறது. குடை கொடி ஆலவட்டம் போன்ற மங்கள சின்னங்கள் சகிதமாக மாவை கந்தனுக்கு எல்லோரும் சொல்லுங்கள். மாவை கந்தனுக்கு.
திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசாமி திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்திலே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சைவ அன்பர்கள் அத்துணை பேருக்கும் நம்முடைய நல்வாழ்த்துக்களை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த சிவ தம்பு அவர்களுக்கும், அதே போன்று நம்மோடு நெருங்கிய நட்பிலே இருக்கக்கூடிய செங்கோல் ஆதீனத்தோடு நெருங்கிய நட்பிலே இருக்கக்கூடிய வேளாண் சுவாமிகள் அவர்களுக்கும் தர்மயாதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களுடைய அருளாணையின் வண்ணம் இந்த பத்து தினங்கள் இங்கேயே இருந்து கும்பாபிஷேக பணிகளையெல்லாம் மேற்பார்வையிட்டு ஆலோசனை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய தம்பிரான் சுவாமிகள் அவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் வேற்கும் சூரனும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் அயன் தலை என் என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்ற அருணகிரிநாத பெருமானுடைய வாக்கிற்கேற்ப முருக பக்தர்களுக்கு ஏதாவது எனக்கு என் தலையெழுத்து சரியில்லை என்று யாராவது சொன்னார்களானால் அவர்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் முருகப்பெருமான் ஒரு பெரிய அந்த தலையெழுத்தை அழிக்கக்கூடிய ஒரு இரேசரை வைத்திருக்கிறார். என்ன என்றால் அவருடைய திருவடிகளை நம்முடைய தலைமையில் வைத்து விட்டால் அயன் என்று சொல்லப்படக்கூடிய பிரம்மதேவன் எழுத்திய எழுதிய அந்த கையெழுத்தானது மாறி நமக்கு நல்வினை பயன்கள் ஏற்படும் என்று அருணகிரி பெருமான் சொல்கிறார் என்றால், அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய பக்தர்கள் பெருமளவிலே இங்கே மாவிட்டபுரம் கும்ப கந்த கந்தசாமி கோயில் கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும். இந்த நல்ல நேரத்திலே இலங்கையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் நல்ல சீர்திருத்தம் பெற வேண்டும். இலங்கை அரசு வலுவான அரசாக அமைந்து எல்லோருக்கும் நல்லாட்சி தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இரண்டு யானைகள் படுத்துள்ள கும்பத்தை வந்து தேரில் வச்சு எடுத்துட்டு வரணும். பார்க்கக்கூடிய இருக்கு பாருங்க. யானைகளுக்கு முன்பா யானைகளுக்கு முன்பாக குதிரைகள், அது முன்னுக்கு மேலதாளம் வாத்தியங்கள் சொல்லி அப்படியே கும்பத்தை எடுத்து வர்றதுக்கு இருக்கு. பாருங்க, முன்னுக்கு குதிரைகள், அதுக்கு பின்னுக்கு யானைகள், பக்கத்து படத்துல பார்த்தீங்கன்னா கணக்கு பாடகர் இருக்கு.
எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் எங்கள் தருமை குருமணி அவருடைய குருவருளையும் சிந்தித்து நமது குருமகா சன்னிதானம் செங்கோலாதின அவர்களுடைய பொன்னார் திருவடிகளையும் நமது வேலன் சுவாமியினுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி தாயாம் எனக்குரிய தாதையாம் சர்க்குருவாம் தேயா கருணை பொழி தெய்வமாம் மாய பொருள் நீக்கும் அன்பர் புனித வீடேற இருள் நீக்கும் போரூர் இறை. எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் தாங்கி அதையெல்லாம் தகர்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாவிட்டபுரம் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய விடிவு காலம் வர வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லோரும் அன்போடு பிரார்த்திக்கிறோம். உங்களுடைய பக்திக்கு ஈடு இணையே கிடையாது என்பது அது இதை உணர்ந்தவர்களுக்கு தெரியும். அதனால் இனிமேல் ஒரு பெரிய பிரகாசம் முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுக்கு சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும் தகமை சிவஞான புத்தியும் கிடைத்து நீங்கள் எல்லோரும் பெருவாழ்வு பெற வேண்டும் என்று கந்தபெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த குருமகா சன்னிதானம் இங்கே இருக்கக்கூடிய ஆதீன கர்த்தர் அவர்கள் முருகப்பெருமானை பேரன்போடு வழிபாடு செய்யக்கூடியவர். அவர் ஒரு தனி ஆகமமே கையில வச்சிருக்கார். எங்களுக்கு இருபத்தெட்டு ஆகமம் இருந்தாலும் இந்த ஆதீனத்துக்குன்னு ஒரு தனி ஆகமம் இருக்கு. என்ன அந்த அந்த வகையில் அவர் பேரன்போடு வழிபாடு செய்கிறார். ஒரு அவர் எப்போதும் சொல்றார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்கிற பாட்டுல இந்த மாவை திருக்கோயில் முருகப்பெருமா கந்த பெருமானுடைய திருக்கோயிலுடைய மடாதிபதி அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையிலே திருவருள் விளக்கம் பெறாமல் இந்த ஒரு சிறப்பு அமையாது. நீங்கள் எல்லோரும் அந்த வகையில் கொடுத்து வைத்தவர்கள். உண்மையிலே உங்களுடைய பக்திக்கு ஈடு இணை கிடையாது. நீங்கள் அன்பர் பணி செய்யக்கூடிய உங்களுக்கு எல்லா வகையான நலன்களும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சி.
நன்றி. பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் வந்து யானைக்கு வாழைப்பழங்கள் பழங்கள் எல்லாம் கொண்டு வர்றாங்க.
கையில கையில ஐயா ரைட்டா வாக்கியம் எப்படி பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து பாருங்க.
வணக்கம். இன்றைய தினம் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலினுடைய ஐம்பத்தி ஓராவது வருடத்துக்கு பிறகு நடைபெறுகின்ற இந்த மகா கும்பாபிஷேகத்திலே இணைந்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் என்பது திருமூலரினால் ஈழத்தினை சிவபூமி என அழைக்கப்பட்ட அதே நேரத்திலே மிகவும் சரி சரித்திர பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக இது காணப்படுகின்றது. அந்த வகையிலே முக்கியமாக இந்த மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலானது ஆரம்பத்திலே மாருத புரவீக வல்லி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரசியானவர் குதிரை முகத்துடன் தோன்றியதன் காரணமாக தன்னுடைய குதிரை முகத்தை நீக்கம் பெறுவதற்காக இந்த இடத்திலே வந்து வழிபட்டு தரிசித்து தன்னுடைய குதிரை முகம் நீங்கி ஒரு இளவரசியான ஒரு தோற்றத்தினை பெற்ற ஒரு ஆலயமா தோற்றத்தினை பெற்ற இந்த இடத்திலே சோழர்களுடைய ஆஹ் அரசியாக இருந்த அவரினால் இந்த இடத்திலே ஆலயம் அமைக்க வேண்டும் என்கின்ற பெருவிருப்பத்தின் காரணமாக இந்த இடத்திலே வழிபாடு செய்து கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்திலே அப்பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய ராசதானியாக காணப்பட்ட கந்தரோடையிலே இருக்கின்ற உக்கிரசிங்கன் என்பவர் ஒருமுறை சிவராத்திரி தினத்தன்று இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து அந்த சிவராத்திரி தினத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற போது இந்த இளவரசியை கண்டு அவரை அவர் மேல் காதல் கொண்டு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றது. இருந்தாலும் இளவரசியானவர் இந்த ஆலயத்தினை முழுமையாக கட்டப்பட்டதன் பின்னே தன்னுடைய திருமணத்தை திருமண விழாவை நடத்த வேண்டும் என்கின்ற ரீதியிலே இந்த ஆலயத்தினை மிக சிறப்பாக கட்டி முடித்திருக்கிறார். சோழர்களுடைய கலைப்பாணியில் அமைக்கப்பட்ட இவ்வாலயமானது பஞ்ச ரதங்களுடன் கூடியதாக ஒரு சிறப்பு மிக்க கலை பொக்கிஷங்களுடன் கூடியதாக இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் மூன்று வீதிகளை கொண்ட இவ்வாலயத்திலே யுத்தத்தினால் பாரியளவு சேதங்களுக்கு உட்பட்டிருந்த இந்த ஆலயமானது பின்னர் மீண்டும் இப்பொழுது புதுப்பொலிவு பெற்று முக உத்தர தேர், அதே போல பல்வேறுபட்ட வசந்த மண்டபம், ஏனைய உள் உள் வீதிகளிலே பல்வேறுபட்ட பரிவாரத்த மூர்த்திகள் எல்லாம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு இன்றைய தினமானது கும்பாபிஷேகத்தை எட்டியிருக்கின்றோம். உண்மையிலே நாங்கள் எல்லாம் இந்த இடத்திலே ஒரு பாக்கியசாலியாகத்தான் காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் மாவிட்டபுரம் என்பது நிச்சயமாக கீரிமலை நகுலேஸ்வரத்துடனும் அதே நேரத்திலே துர்க்கை துர்க்கையம்மன் இந்த தெல்லிப்பளை துர்க்காதேவி ஆலயத்துடனும் மிகவும் நெருக்கமான ஒரு உறவினை பேணி வருகின்றது. குறிப்பாக ஆடி அமாவாசை தினத்தன்று கீரிமலை நகுலேஸ்வரத்தினுடைய தீர்த்த உற்சவம் நடைபெறுவதனால் இந்த மாவை மாவை முருகப்பெருமான் அங்கே சென்று விடுவார். அதே போல இங்கே சரஸ்வதி பூசை விஜயதசமி என்று வாழை வெட்டின் போது இங்கே இருக்கின்ற மாவிட்டபுரம் கந்தசுவாமியார் தெல்லிப்பளை துக்கியம்மன் ஆலயத்துக்கு சென்று விடுவார். அந்த வகையிலே இவ்வளவு சரித்திர பிரசித்தி பெற்ற துக்கியம்மன் கோயிலுக்கும் நகுலேஸ்வரம் கீரிமலை நகுலேஸ்வரத்துக்கும் மத்தியிலே அமைந்திருக்கின்ற இந்த ஆலயமானது இதுவும் ஒரு தென்னை முக்கோண வலயம் போல யாழ் மாவட்டத்தினுடைய ஒரு புனித நகராக இதை காணக்கூடியதாக இருக்கின்ற இந்த நேரத்திலே மாவையூர் என்கின்ற ஒரு சிறிய நூலொன்றை எழுதியிருக்கிறேன். மேலதிக விவரங்கள் அனைத்தும் மாவட்டபுரத்திலே இருக்கின்ற ஆளுமைகள், கலைஞர்கள் என்று இதில் இன்னொரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். குறிப்பாக இந்தியாவிலிருந்து ஏனென்று சொன்னால் இது ஒரு கலை வழக்கின்ற ஒரு ஆலயமாக இருந்ததனால் இந்தியாவிலிருந்து வருகின்ற பாரிய நாதஸ்வர கலைஞர் யாராக இருந்தாலும் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற கலைஞர்களுடன் கலந்துரையாடிய பின் அவர்களுடைய அனுமதியுடைய நான் இங்கே தங்களுடைய வாத்தியங்களை இசைக்க முடியும். அதே போல பல்வேறுபட்ட மடங்களுடன் காணப்பட்டிருக்கின்றது ஒரு காலத்திலே. இப்பொழுது அனைத்து மடங்களும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. என்ற ஒரு நாள் புத்துயிர் பெறும் என்கின்ற நம்பிக்கையிலே இவ்வாலயத்தினுடைய தொல்லியல் பார்வையை நாங்கள் பார்க்கின்ற போது கிறிஸ்துவுக்கு பின் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து எட்டாம் நூற்றாண்டு வரையான காலப்பகுதியாக காணப்படுகின்றது. அதே போல தில்லைவாழ் அந்தணர்களுடைய சிறப்பு மிக்கதாக அமைந்திருக்கின்ற இந்த ஆலயத்திலே இந்த ஆலயத்துக்கும் பாரத நாட்டில் இருக்கின்ற திருச்செந்தூர் ஆலயத்துக்கும் இடையிலே மிகவும் நெருக்கமான உறவு காணப்படுகின்றது. அதே போல இங்கே இருக்கின்ற நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாம் திருச்செந்தூர் ஆலயத்தினை ஒத்ததாக காணப்படுகின்றது. குறிப்பாக சூரன் போர் எங்களுடைய பஞ்சாங்க விதிமுறைப்படி இரண்டு தினங்கள் குறிப்பிட்டு வந்தால் திருச்செந்தூர் ஆலயத்தில் எவ்வாறு முடிவெடுத்து நடத்தப்படுகின்றதோ அதே போலதான் இங்கே நடைபெறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. திருச்செந்தூரிலிருந்து தற்பொழுது ஒரு சிலையும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
பக்திபுரமான ஒரு வழிபாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லாம் வல்ல மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலினுடைய அது மட்டுமல்ல, இந்த மாவைக்கந்தனுடைய ஆலயத்துக்கு இருக்கிற இன்னொரு பரிமாண வரலாறு என்னென்றால், எந்த ஒரு ஆலயத்திலும் கிடைக்காத வெள்ளி கொடி ஸ்தம்பம் இந்த ஆலயத்திலே தான் இருந்தது. இது ஈழத் தமிழர்களுடைய வரலாறு, சைவ தமிழர்களுடைய வரலாறு என்று சொன்னால் பேராளர்களை தீட்சிதர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அந்த ஆதீனங்களில் இருந்து எங்களுடைய நாட்டுக்கு, எங்களுடைய ஈழத்து திருநாட்டுக்கு இந்த பேரரசுகள் வந்திருக்கிறார்கள். அற்புதமான காட்சி அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மிக பக்திபூர்வமான வழிபாடுகள் நடைபெறுகிறது. நீருக்குரிய சடங்காக இந்த கும்பாபிஷேக பெருவிழா அமைந்துவிடப் போகிறது. ஆகவே அந்த நல்ல முகூர்த்தத்திலே பெருமானுடைய தொலைக்காட்சிகள் எல்லாம் இந்த கந்தனுக்கே கொண்டு வருகிறது. ஆச்சாரிய சீலர்களாக அவர்கள் கொண்டிருக்கிறார். திருக்கும்பங்கள்.